Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மீஷோவில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பராகவும் ரொம்பவே நீட்டாகவும் இருந்துச்சு. என்ன போட்டிருந்தேன்னா இரும்பு ஒத்தடுப்பு தான் போட்டிருந்தேன். ஏம்மா அடுப்பு கூடயாம்மா ஆன்லைனில் போடுவேன்னு கேட்காதீங்க. இப்போ நம்ம ஊர், அதாவது மதுரைனா நம்ம புது மண்டபத்து கடையில் இல்லை பக்கத்தில் உள்ள சந்தையில் கூட போய் வாங்கிக்கலாம். ஆனால் எனக்கு ட்ரிவாண்ட்ரமில் அடுப்பு எங்கே விற்பாங்கன்றது எனக்கு தெரியலை. அது வேறு இல்லாமல் இப்போ எனக்கு அடுப்பு வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக தேவைப்பட்டனால நான் ஆன்லைனில் போட்டுட்டேன். அடுப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு, நல்லா கனமாக இருக்குது. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. உண்மையிலேயே நானூறுரூவாய்க்கு நல்லா ஒர்த்தான ப்ராடக்ட் தான். அடுப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மங்களகரமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கேரளா மட்டை ரைஸ் தான் இப்போ நம்ம ரெகுலராக குக் பண்ணுறதுனால நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சோம்னா அது வந்துட்டு சீக்கிரமாகவே கேஸ் வந்து காலி ஆயிரும். ஏன்னா அது வேகிறதுக்கு வந்துட்டு ரொம்ப லேட்டாகும். நமக்கு சாதத்தை குக்கரில் வச்சுலாம் பழக்கம் இல்லை. நம்ம வந்து சாதத்தை எப்பயுமே வடித்து சாப்பிட்டு தான் பழக்கம். பெரும்பாலுமே கேரளாவில் நிறையா பேர் வீட்டில் இன்னமும் வந்துட்டு விறகு அடுப்பில் தான் வச்சு குக் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால தான் நாங்களும் சரின்னு சொல்லிட்டு விறகு அடுப்பு வாங்கினோம். அடுப்பு நல்லா குட்டியாக காம்பேக்டாக அழகாக இருந்துச்சு. இதோட லிங்க் வேணால் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுப்பு வச்சு யூஸ் பண்ணுற இடத்த நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. நமக்கு வந்து இங்கே கொல்லப்புறத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து அடுப்பு வச்சு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் செங்கல் கூட்டி அடுப்பு வச்சு சாதம் வடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது கொஞ்சம் சேஃப்டி இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுதான் டக்குன்னு சொல்லி அடுப்பு வந்து ஆர்டர் போட்டது. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் விறகு அடுப்பில் வந்துட்டு சமைக்க போகிறது. ஆனால் அம்மா அத்தை அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் விறகு அடுப்பில் சமைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கோலத்தை போட்டுட்டு அதுக்கும் ஒரு பொட்டு வச்சாச்சு. நம்ம இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விறகு விறகு அடுப்பு வச்சு குக் பண்ண போகிறோம். அதனால தான் கொஞ்சம் மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாளைக்கு எனக்கு வந்து புதன்கிழமை வேறு, சரி இன்றைக்கே வந்துட்டு நமக்கு அதில் வந்து குக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுப்பையும் வச்சாச்சு. சப்போஸ் இந்த vlog வந்து உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது என்ன மாதிரி இருக்கிற பிகினர்ஸ் எக்கா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சமாக நம்ம வேறு விறகு வச்சுட்டு சிரட்டையும் சூடமும் வச்சா சீக்கிரம் வந்து தீ வந்து பற்றிடும். நமக்கு வீட்டை சுற்றி நம்ம அங்கே ட்ரிவாண்ட்ரம் இருக்கிறனால நமக்கு விறகும் வந்துட்டு ஃப்ரீயாகவும் கிடைக்கும், ஈஸியாகவும் கிடைக்கிறதுனால நம்ம அடுப்புலேயே வந்து குக் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது. இப்போ நெருப்பும் நல்லபடியாக பற்றிருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இன்றைக்கி தான் குக் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம முப்பாட்டன் முருகனை வேண்டிட்டு சாமியை நல்லா வேண்டிட்டு பாலையும் காய்ச்சியாச்சு.
பால் வந்து நல்லபடியாக பொங்கி வந்துருச்சு. ஆனால் விறகடுப்பு குக் பண்ணுறது இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, ஜாலியாகவும் இருந்துச்சு. ஆனால் என்ன, இன்னும் மழைக்காலங்கள்லாம் வந்துச்சுன்னா நம்ம விறகடுப்பில் குக் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. மட்டாரிஸில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதிகமான ஃபைபர் இருக்குது, கார்ப் வந்து கம்மி தான். குக்கிங் ப்ராசஸ் தான் நம்ம ஒயிட் ரைஸோட அது வந்து கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். நம்ம ஹெல்த்துக்காண்டி நம்ம வந்து கொஞ்சம் மெனக்கெடுறது வந்து தப்பு இல்லை. இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பால் நல்லபடியாக பொங்கிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. Thank you.